அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இதை டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷா முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கு இது வந்து ஒரு லெஜண்ட் இருந்து இந்த டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியண்டட் ஃபிலிம் ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட பட மூணாம் கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்கு அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்கு போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிட்டு இல்லை சங்கம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன் இப்போ அது வந்து கேரளா உயர் நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உயர் நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்பிக்கிறேன் விஜய் மாநாடுக்கு உங்களுக்கு அப்புறம் வந்தால் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதை பற்றி இப்போ சிந்திக்கலாம் எக்ஸைஸ் டயட்டிங் தான் இல்லை அப்படி ஒன்று ஆன் ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியது இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் ஹார்பரில் சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது அது போக அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்படுது இதில் அரசியல் இருக்க இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் எதிர்பார்க்கலாம் எதுங்க ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து பிளான் பண்ணிடு பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடிச்ச மாட்டாங்க ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது படத்திலேயும் இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிடுவோம் ஸோ இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதுனால அரசியல் வரிக்கையான இது ஒரு முன்னோட்டமாக இருக்கலாம் எப்படி இல்லை மக்கள நலனில் எனக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்தால் இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியல் வருவேன் அப்படி வந்து எந்த மாதிரியான கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணிடுங்க எது அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு வாய்ப்புகள் சார் இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கல ஆக்சுவலி வர்ற இருபத்தாறில் எலெக்ஷன் ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும் இதில் வந்து

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் சார் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்துவரக்கூடிய கட்சிகளோடு இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும்

ஒரே ஒரு ஹீரோயின் தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு தொழில் எது வேற மாதிரி இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராரு இது எப்படி நம்ம இல்லை ரெண்டுமே தேவை நம்மளுக்கு பொருளாதார வலிமை ஆகும்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தாதான நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமாக மனநிலையில் வச்சுக்கிறது ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியும் இல்லை தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி வருது சார் கோட் படம் பார்த்தீங்களா ஏகப்பட்ட ஃபீட்பேக் போய் கிடைக்கும் உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமாக எதிர்பார்க்குறோம் இல்லை அது ஒரு ஃபேண்டசி ஃபிலிம் அதை அது அந்த லெவலில் ரசிச்சுக்கலாம் அடுத்த தளபதிங்கிற இடத்தை யார் பிடிப்பா நினைக்கிறீங்க எஸ்கேட்ட இப்போ கோட் படத்துலருந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு நீங்கள் தான் சொல்லணும் இப்போ உங்களோட பார்வையில் யார் சார் இல்லை என்னோட பார்வை உங்களோட பார்வை ஒன்றுதான் நன்றி ரைட் நன்றி நன்றி